Welcome to SMJ Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஃப்ரிட்ஜு. ஸோ நம்ம வந்து இங்கே நம்மளோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம ஃபேமிலி ஃபோட்டோஸ் பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபஸ்ட் கம்பார்ட்மெண்ட். இதில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜிஞ்சர் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வந்து டர்மரிக், அதாவது மஞ்சள் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று இருக்குது. ஸோ அதான் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை வந்து கெஸ்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக கிளாஸஸ், ஜூஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம இப்படி மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ இருக்குது. இது வந்து நம்ம டைப்ஸ், அதாவது இது வந்து நம்ம பாயாசம் அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதை ஹோம்மேடாக ரெடி பண்ண அந்த ஐயோ chilli flakes. So next வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாங்க, இப்படி வாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரண்டை ஊறுகாய். எனக்கு ஊறுகாவே பிடிக்காது, ஆனால் எங்கள் வீட்டில் ஊறுகாய் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம இப்போ வந்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது பார்த்திங்கன்னா பம்கின் சீட்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து முந்திரி. இது வந்து பேக்கிங் சோடா இருக்குது. நாங்கள் பேக்கிங் சோடா யூஸ் பண்ண மாட்டோம், தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண நெய், நெய்யில் பாதாம் இருக்குது. இதில் தான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண நெய் இருக்குது. ஸோ ஹோம்மேடாக மேக் பண்ண நெய். நெக்ஸ்ட்டு இதுலேயும் வந்து ஜிஞ்சர் தான் இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து யாரோ காஃபிலாம் குடிக்க மாட்டாங்க, டீ தான் குடிப்பாங்க. ஸோ கெஸ்ட்டு கேட்பாங்கன்றதுனால வந்து காஃபி பவுடர் ஆல் டைம் சேஃபாக வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள், ஆச்சி பிராண்டில் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கிரேப்ஸ், பிளாக் கிரேப்ஸ். ஸோ அது இப்போ தான் வாங்கிட்டு இருக்கோம், நல்லா பேக் பிரிக்காமல் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே கீழே வாங்க. இதில் பார்த்திங்கன்னா டைப்ஸ் ஆஃப் சாஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இது பார்த்திங்கன்னா இது வந்து செஷ்வான் சாஸ். இது வந்து நம்ம வந்து ஒரு 4 டைப் இதை யூஸ் பண்ணலாம். இது French fries, pasta, like sandwich நம்ம வீட்லேயே செஞ்சாலும் அந்த செஷ்வான் சட்னி இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இது வந்து இந்த சிக்கன், அது மீல் மேக்கர், அந்த மாதிரி ஃப்ரைஸ்லாம் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து சோயா சாஸ், ஃப்ரைட் ரைஸ் அதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ரெண்டு இருக்குது. ஸோ ஒன்று வந்து காலியாக போகுது, ஒன்று ஃபுல்லாக இருக்குது. இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் சேம் செஷ்வான் சட்னி மாதிரி, அது க்ரீன் சில்லி. இதுவும் அதே மாதிரி நம்ம வந்து 4 டைப் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெஷல் என்னென்னா சிக்கன் பர்கர், பீஸா ஹோம்மேடாக ரெடி பண்ணுறது இருந்தால் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் ரெட் சில்லி. இது வந்து ஃப்ரைட் ரைஸ், செஷ்வான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம செஷ்வான் சட்னியும் இல்லைன்னா இதையும் நம்ம வந்து மேக் பண்ணி ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் மேலே இங்கே பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் ஜிஞ்சர்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு கப்பில் இருக்குது. இது வந்து எக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கண்டெய்னரில் என்ன இருக்குது இருங்க நம்ம பார்க்கலாம். ஊறுகாய் இருக்குது. ஸோ அப்படியா, இதுலேயும் ஊறுகாய் தான் இருக்குது. இதில் வந்து மாங்காய் ஊறுகாய் இருக்குது. நேற்று தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே இங்கே வந்து ஃப்ரெஷ் மில்க் இருக்குது. நெக்ஸ்ட் இதில் வந்து அந்த சாம்பார் அது எல்லாமே வச்சுருக்கான். இங்கே வந்து சோடா லெகர் சோடா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு, இட்லி எல்லாமே இதுதான். இது வந்து பெரிய கண்டெய்னரில் வச்சுருக்கோம். அதை எப்போ பார்த்தாலும் எடுத்துக்கிட்டே இருக்க முடியாதுன்னா அது மேலே வந்து குட்டியில் கொஞ்சம் மாவு வச்சுருக்கோம் டெய்லியும் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ எங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு குவாலிட்டி, அதாவது ஒரு பர்ஃபெக்ட் குவாலிட்டி இருக்குது. இது என்னென்னா இதில் வந்து ஒரு இங்கே வந்து ஃப்ரீசர் வந்து கீழே வந்து கன்வெர்டபிள். இதை வந்து நாங்கள் கன்வெர்டபிளாக மாற்றிக்கலாம். எங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் இடம் பத்தாததுனால நாங்கள் வந்து ஃப்ரீசரையும் நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜை மாற்றிக்கிட்டோம். ஸோ இது வந்து ஃப்ரீசர் மாற்றுறது. இப்போ எங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் இதை வந்து மாற்றிப்போம், ஃப்ரீசருக்கு மாற்றிப்போம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம கீழே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதாணி இலையில வந்து வச்சுருக்காங்க கைக்கு வைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் இங்கே ஒரு ஆப்பிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு மாதுளம், அதாவது ப்ரொமக்ரானேட் இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து butter, home made butter. Okay, next lemon வந்து இருக்குது, நிறையவே இருக்குது, ஒரு 7 இருக்குது லெமன். இது வந்து பார்த்திங்கன்னா பூ, சாமிக்கு வைக்கிறதுக்காக மல்லிப்பூ இருக்குது. அவ்வளோதான் கைஸ் இது. நெக்ஸ்ட்டு இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மரம் இருக்கும்ல, அந்த மரத்துலேருந்து நாங்கள் எடுத்துருக்கோம் முருங்கைக்காய். இதெல்லாமே காய்கறி. இதில் என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ கீழே போக போகிறோம் வாங்க.
கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே இருக்கும். இதில் வந்து இது ஃப்ரீசர். ஆக்சுவலி நாங்கள் வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் இருக்குது, வீட் ப்ரெட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ ரெண்டு இருக்குது டொமேட்டோ. அதுக்கு பக்கத்தில் வந்து ஏதோ இருக்க ஹெல்த் கேர் ஹேமா, இது என்னன்னு தெரில எனக்கு, ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். நெக்ஸ்ட்டு இந்த இது பார்க்குறோம். ஸோ இது வந்து டைப்ஸ் நிறையவே இருக்கும். இதில் வந்து இது வந்து ஆச்சி சாம்பார் பொடி, சாம்பார் செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பட்டாணி. பட்டாணி இதெல்லாமே சூப்பராக இருக்கும் பட்டாணி. இது வந்து chicken masala, Aachi brand chicken masala. இது வந்து சிக்கன் கோபி 65 மசாலா, அதுவும் ஆச்சி பிராண்ட் தான். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கையில் ஆயிடுச்சு மாவு. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து புட்டு மேக் பண்ணுறது மாவு, புட்டு மாவு. ஸோ போட்டுடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சேமியா,
கிராசரிஸ் தான் இருக்குன்னு சொல்லு.
கிராசரி சேமியா நிறைய இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.